இப்பொழுது தற்சமயம் இந்த வருடம் ஆறு இடத்துல எங்களுடைய நர்சரி நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஒன்று, இப்போ நாம் நின்றுக்கிட்டு இருக்கோம்ல இந்த இடம் உட ஓந்தாம்பட்டி, இது குளித்தலை தாலுகா, கரூர் மாவட்டம். அடுத்து ரெண்டாவது வந்து மணிகண்டம், மணிகண்டம் வந்து ஸ்ரீரங்கம் தாலுகா, திருச்சி மாவட்டம் ரெண்டாவது. மூன்றாவது வந்து அரியலூர்ல, அரியலூர்ல ஊரப்பாக்குங்கிற ஒரு இடத்துல ஜெயங்கொண்ட பக்கத்துல அரியலூர் மாவட்டத்துல அங்க மூன்றாவது நர்சரி செயல்பட்டு இருக்கு. நான்காவது வந்து பண்ருட்டி பக்கம் அங்கே கடலூர் மாவட்டத்திலையும் நாங்கள் ஒரு நர்சரி திறந்திருக்கிறோம். ஐந்தாவது நர்சரி விழுப்புரம் மாவட்டத்துல காற்றாம்பாக்கம் என்ற இடத்துல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்புறம் ஆறாவது நர்சரி மாம்பாக்கம், அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். இப்படியாக ஆறு மாவட்டங்கள்ல இந்த நர்சரி வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படி ஏற்கனவே ஆறு மாவட்டங்கள்ல குளோனல் நம்முடைய பொதிகை குளோனல் நர்சரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எப்படின்னா ஒவ்வொரு நர்சரிக்கும் ஒரு டார்கெட் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நர்சரிலையும் ஒரு கோடி முதல் ஒன்றரை கோடி நாற்றுகள் உற்பத்தி பண்ணணும். அப்ப அதுக்கேற்ற ஒண்ணு, அதுக்கேற்ற நமக்கு அந்த அந்த நுனி குருத்துன்னு சொல்லுவோம், அந்த செடி நடவு செய்ய நுனி குருத்து தேவை. அது.